வணக்கம். இந்த பதிவு ஐந்தாம் வகுப்பு டெட்டு paper 1 படிப்பவர்களுக்கான பதிவு. 1லேருந்து 4 வகுப்பு வரைக்கும் தமிழில் இருக்கிற எல்லா குறிப்புகளும் போட்டேன். இது ஐந்தாம் வகுப்பு. ஒரே வீடியோவில் முடியாது போல் 2-3 பார்ட்டாக போடணும். எல்லா டீட்டெயிலையுமே கொடுத்துட்றேன். முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து பிடிஎஃப் கேட்குறீங்க, பிடிஎஃப்க்கு அமௌண்ட் கொடுத்துட்றேன்னு கூட சொல்கிறீங்க. அமௌண்ட்டு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பாடல் பார்க்கலாம். ஐந்தாம் வகுப்பு முதல்ல பாடல் கொடுத்துருக்காங்க, பாரதிதாசனோட பாடல். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்னு பாடியிருக்காரு பாரதிதாசன். சரி, இதுக்கான சொல் பொருள் பார்க்கலாம். பாரதிதாசன் சொல் கனி பழம், களை கரும்பு, நனி அப்படின்னா மிகுதி, நல்கிய அப்படின்னா வழங்கிய அப்படின்னு வரும். பாடலை பாடினது புதுச்சேரியில் பிறந்த பாரதிதாசன். இவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் பாரதிதாசன் மேலே கொண்ட பற்றுனால பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இவர் வந்து இனிமை என்னும் பாடல் தொகுப்பு எங்கே இருக்குது, தமிழின் இனிமைங்கிற பாடல் தொகுப்பு எதில் இருக்குது அப்படின்னா பாரதிதாசன் கவிதைங்கிற நூலில் முதல் தொகுப்பில் இருக்குது. கனி இடை பிரித்து எழுதுனா கனி இடை, பனிமலர் பனிமலர், என்னுயிர் அப்படிங்கிறது எனது உயிர் அப்படின்னு பிரியும். கவிதை பட்டிமன்றம் கொடுத்துருக்காங்க செகண்டாக. அது என்னென்னா பண்பா அறிவா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் பலர் நிறைந்த அவையில் பாரதியார் கவிதை வெளியிட்ட போது அவருக்கு வயசு எத்தனை? 11 வயது. நற்றமிழ் பிரித்து எழுதுக, நன்மை கூட்டல் தமிழ். உலகம் அப்படிங்கிறதோட பொருள் அகிலம். அறிவாயுதம் பிரித்தெழுது, அறிவு ஆயுதம். புகழ் எதிர்ச்சொல் இகழ். செந்தமிழில் பிரித்தெழுதுக, செம்மை கூட்டல் தமிழில்னு வந்திருக்கணும். ஓகேவா? கவி அரங்கம் பிரித்து எழுதுக, கவிதை அரங்கம். என்ன சத்தம் அப்படின்னு ஒரு துணைப்பாடம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு பையன், அவன் பேர் செழியன். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அவன் பாட்டியோட ஆடுகளை ஓட்டிகிட்டு போய் ஆடு மேய்ச்சிட்டு மரத்தடியில் உட்காந்துட்டு அங்கே இருக்கிற சத்தம் எல்லாத்தையும் கேட்டுட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு படுக்கிறது வரைக்கும் அப்படியே கதையாக சொல்லியிருப்பாங்க. எல்லாமே சவுண்டோட சொல்லியிருப்பாங்க, இனிமையாக இருக்கும். துணைப்பாடத்தை தொடர்ந்து மரபு சொற்கள் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இயல்லையுமே கடைசியில் கற்கண்டு அப்படிங்கிற தலைப்பில் தான் இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. இந்த இயல் last இல் வந்து மரபு சொற்களை வந்து கொடுத்துருக்காங்க இலக்கண தலைப்பில். ஒளி மரபு சொற்கள்: குரங்கு அளப்பும், புலி உருமும், குயில் கூவும், யானை பிளிரும். இது ஒலி மரபு, சவுண்டு மரபு. ஆடு கத்தும், ஆந்தை அலறும், சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும், ரெண்டுமே வரும். மயில் அகவும், நாய் குரைக்கும், பாம்பு சீறும். அடுத்து விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள். விலங்குகளோட இளமையான பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆட்டுக்குட்டி, யானை கன்று, கோழி குஞ்சு, சிங்க குருளை, குதிரைக்கு குட்டின்னு வரும். குதிரை குட்டி, புலிப்பரல், குரங்கு குட்டி, கீரிப்பிள்ளை, மான்கன்று, அணிற்பிள்ளை. வினை மரபு சொற்கள். வினைனா என்னது? செயல். அம்பு எய்தார், ஆடை நெய்தார், கூடை முடைந்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான், முறுக்கு தின்றான், பால் பருகினான். தாவரங்களோட உறுப்பு பெயர் பார்க்கலாம். மா, பலா, வாழை வந்து இலை, ஈச்சம், தென்னை, பனைங்கிறது ஓலை, கம்பு, கேழ்வரகு, சோளம் வந்து தட்டைன்னு வரும். நெல், புல், திணை, தாள்கள்னு வரும். அவரை, கத்திரி, முருங்கை, வெள்ளரி இதெல்லாம் வந்து பிஞ்சுன்னு வரும். பார்க்கலாமா? மா, பலா, வாழை இலைன்னு வரும். அடுத்து பூச்சிகள், பறவைகளோட விலங்குகளோட இருப்பிடத்தை கொடுத்துருக்காங்க. கரையான் புற்று, மாட்டுத் தொழுவம், குதிரை கொட்டில், ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, குருவிக்கூடு, சிலந்தி வலை, எலி வலை, நண்டு வலை, யானை கூடம். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை எவ்வாறு சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்கிறது பழமை. எழுத்துக்களை எளிதாக அடையாளம் காணணும். எழுத்துக்களை எளிதாக அடையாளம் காணணும். அதாவது இதை டன்னகரம், இதை தன்னகரம்னு சொல்லணும். நல்லா பார்த்துக்கோங்க. இதை நம்ம தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்னு நினைக்காதீங்க. நீங்கள் தான் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதனால 3 சுழி நாவை டன்னகரம். ந தாக்கு பக்கத்தில் வர்றதுனால இது தன்னகரம். ராக்கு பக்கத்தில் வர்றதுனால இது ரன்னகரம். ர அப்படிங்கிறது இடையின ரகரம். ர அப்படிங்கிறது வல்லின நகரம். ல அப்படிங்கிறத மேல்நோக்கு லகரம்னு சொல்லுவோம். ல அப்படிங்கிறது மேல்நோக்கு லகரம். ல பொது லகரம். ர தமிழுக்கு வர்ற ர வந்து சிறப்பு லகரம். ஒவ்வொரு தடவை லெட்டர்ஸ் இந்த எழுத்துக்களை எழுதும் போதும் சொல்லி எழுதுங்க. விடுப்பு விண்ணப்பம் 5th ஸ்டாண்டர்டில் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூதுரை. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைதலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ஔவையார் பாடினது. எப்படி வேணால் கொஷின்ஸ் கேட்கலாம். மூதுரை. அடக்கம் அப்படின்னா பணிவு, அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவர், கடக்கன்னா வெள்ளை, மடைத்தலைனா நீர் பாயும் வழி, கருதவும்னா நினைக்கவும், உருமீன் அப்படின்னா பெரிய மீன். இந்த நூலை இயற்றுனது ஔவையார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி எல்லா நூல்களுமே வந்து ஔவையாரோடது தான். முதுமையான அறிவுரைகளை கொண்டது தான் மூதுரைன்னு சொல்கிறாங்க. பழமையானன்னு கூட கேட்பாங்க. இந்நூலுக்கு வாக்குண்டாம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. இந்நூலோட வேறு பெயர் என்ன? வாக்குண்டாம். ஓகேவா? இது நீதி கருத்துக்களை எளிமையான முறையில் கூறுது. சில பேர் கேட்குறீங்க ஸ்லோவாக சொல்லுங்கள் அப்படின்றீங்க, சில பேர் சீக்கிரமாக முடிங்க அப்படின்றீங்க. அதாவது ஒரு கிளாஸில் நல்லா படிக்கிற பசங்களும் இருக்கும், லைட்டாக சொன்னாலே புரிஞ்சுக்கும். சில பேர் நிறுத்தி நிதானமாக தான் சொல்லணும். இதிலே அகர முதலி கொடுக்கணுமா வேணாமான்னு எனக்கு ஒரே டவுட்டு. நான் வந்து கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஆஃப் இன்ச் வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே செட்டிங்ஸில் போனீங்கன்னா பார்க்கலாம். ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு படிங்க. ஓகேவா? பார்க்கலாம். என்றெண்ணி என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி. ஸ்லோவாக சொல்லணும்னு நினைக்கிறவங்க அதே மாதிரி 0.5 குறைச்சிங்கனாக்கா நார்மலாக இருக்கும். ரொம்ப குறைச்சா வாய்ஸ் ஒரு மாதிரி ஆகிடும். ஓரளவு குறைச்சிக்கிட்டு பொறுமையாக படிச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. மடை தலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மடைத்தலை. அடுத்து வரும் அளவு, வரும் அளவு அப்படிங்கிறது தான் வரும் அளவுன்னு மாறி இருக்குது. எண்ணுதல், இதோட சொல் வந்து நினைத்தல். எண்ணுதல்னா நினைத்தல். அறிவிலார் அப்படிங்கிறதுக்கு எதிர் சொல் அறிவுடையார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நான் எழுதலை. நீ எண்ணுதல் அப்படின்னா நினைத்தல். ஓகேவா? அடுத்து கல்வி செல்வமா பொருள் செல்வமா அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. கல்வி செல்வம் தான் பெருசாக பொருள் செல்வம் தான் பெருசான்னு ரெண்டு பேர் பேசிப்பாங்க, டிபேட் மாதிரி. கல்வி கற்காதவன் களர் நிலத்துக்கு ஒப்பாவான் சொன்னது பாரதிதாசன். கேடில் விழுச்செல்வம் கல்வி, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, இதெல்லாம் திருக்குறள். இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள் இந்த பிறப்பு. இ இ ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்மைனா இப்பிறப்பு, மறுமைனா அடுத்த பிறப்பு. காரணமாகின்றது, பிரிக்க காரணம் ஆகிறது. வறுமை, இதற்கான எதிர்ச்சொல் செழுமை. பொருள் செல்வம் பொருட்செல்வம்னு வரும். பொருள் இல்லார்க்குங்கிறது பொருள் இல்லார்க்கு. நன்மை வழி அப்படிங்கிறது நல்வழி. வறுமையிலும் நேர்மை அப்படிங்கிறது துணைப்பாடம். ஒரு ஊரில் மழை இல்லாமல் ரொம்ப கடும் பஞ்சத்தில் மக்கள் அவதிப்படுவாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்க பண்ணையாரை போய் கேட்கும்போது அந்த பண்ணையார் அந்த ஊரில் இருக்க பசங்க எல்லாருக்கும் டெய்லி ஒரு கொழுக்கட்டை கொடுப்பார். அந்த ஒரு கொழுக்கட்டையில் காயினை மறைச்சி வைப்பார், யார் நேர்மையாக இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க. ஒரு பொண்ணு அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு அதில் இருக்க காயினை எடுத்துகிட்டு போய் திருப்பி கொடுப்பா. அதை பாராட்டி அந்த காயினை அந்த பொண்ணுக்கே கொடுத்துருவாங்க. அதான் கதை. ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், ஒன்றன் வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். கடல் பாடல் கவிமணியோடது. எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே, பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுளவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மலைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்தும் மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே. கவிமணி தேசிக விநாயகம். உன்னை பற்றி நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், உன்னை முழுமையாக சொல்கிறது எவராலையும் முடியாது அப்படின்ட்டாரு. பாடலை பாடினது கவிமணி தேசிக விநாயகம். சொல் பொருள். அலுப்பு அப்படின்னா களைப்பு, மகரம் அப்படிங்கிறது மீனை குறிக்கும், மகிமைனா பெருமை, புறவி அப்படின்னா குதிரை, திரைகள் அப்படின்னா அலைகளை குறிக்கும். இவர் கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். தேரூர் எங்கே இருக்குன்னு கூட கேட்பாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இனிமையும் எளிமையும் மிக்க எளிமையான பாடல்களை பாடினதுனால இவரை கவிமணின்னு சொன்னாங்க. நமக்கு பாடமாக வந்திருக்கிறது குழந்தை பாடல்கள்ங்கிற தலைப்பில் முதல் பாட்டை தான் வந்து இந்த கடல் பாடல் கொடுத்துருக்காங்க. பெருமை கடல் தான் பெருங்கடல், கருமை கடல் கருங்கடல். பாடல் எங்கே பழமொழி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பிக்சரை கொடுத்து அதுக்கான பழமொழியை சொல்ல சொல்லியிருப்பாங்க. யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே, அந்த மாதிரி. இந்த பிக்சர் பாருங்கள், அம்மி பறக்குது, ஆடி காற்றுல அம்மியும் பறக்கும். மரப்பொந்து, மரம் பொந்து, இது ஆளும் வேலும் பல்லுக்குருதி இந்த பிக்சரு. அக்கறை, இதை பிரித்தாக்கா அ கரை அப்படின்னு வரும். சூறைக்காற்று, இதனை சேர்த்து எழுத சூறை காற்றுன்னு வரும். இந்த பிக்சர் வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கண் இமைக்கும் அப்படிங்கிறது கண் கூட்டல் இமைக்கும்னு சேரும். 400 இதனை பிரித்தா 4 கூட்டல் 100. மணி ஓசை அப்படிங்கிறது மணி ஓசை. தேனிசை அப்படிங்கிறது தேன் இசைன்னு வரும். தப்பி பிழைத்த மான் துணைப்பாடம். இதில் மானும் காக்காவும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. புது ஃப்ரெண்டாக நரி வரும். நரி கூட்டு போய் ஒரு வயலில் விட்டுரும் மானை, இங்கே நிறைய பில்லு இருக்குது சாப்பிடுன்னு. வயக்காரன் வரும்போது நரி என்ன செய்யும், தப்பிச்சு ஓடியே போயிடும். வயக்காரன் வந்துட்டான் அப்படின்னு மானை விட்டுட்டே போயிடும். மான் மாட்டிக்கும். அப்போ காக்கா வந்து கரெக்டாக ஐடியா சொல்லி மானை தப்பிக்க வைக்கும். மாறல் என்னென்னா ஆபத்தில் உதவுபவனே உற்ற நண்பன். அடுத்து கற்கண்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுவாய். கற்கண்டுனா இலக்கணம். ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லு தான் வந்து எழுவாய். எழுவாய் எப்போதும் எப்படி இருக்கும்? பெயர் சொல்லாக தான் இருக்கும். இதை தான் கேட்பாங்க. எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாக இருக்கும். எடுத்துக்காட்டு, தென்றல் நடனம் ஆடினால். இதில் எழுவாய் எது? அதான் சொல்லிட்டாங்களே, தென்றல் அப்படிங்கிறது தான் எழுவாய். செயப்படு பொருள். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செயப்படு பொருள். இப்போது தென்றல் சைக்கிள் ஓட்டினால், அதில் எது செயப்படு பொருள்? எதை ஓட்டினால்? சைக்கிளை ஓட்டினால். அப்போது சைக்கிள் தான் வந்து செயப்படு பொருள். தென்றல் நடனம் ஆடினால், இங்கே நடனம் அப்படிங்கிறதா செயப்படு பொருள். பயனிலைன்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலைன்னு சொல்கிறோம். தென்றல் நடனம் ஆடினால், ஆடினால்ங்கிறது தானே வினைமுற்று. அப்போது எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாக வரும், வினைமுற்று தான் வந்து பயனிலையாக வரும். எழுவாயோ செயப்படு பொருளோ இல்லாமல் கூட தொடர் வரும். ஆனால் பயனிலை இல்லாமல் கட்டாயம் ஒரு தொடர் வந்து இடம்பெறாது. மார்னிங் அப்படின்னா காலை, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். சீஷோர் அப்படின்னா கடல். ஃபார்மர் அப்படின்னா விவசாயி. ஃபீல்டு அப்படின்னா களம் இல்லைன்னா நிலம்னு சொல்லலாம், வயலை சொல்லுவாங்க. மேங்கோ ட்ரீ மாமரம். நேச்சர்னா இயற்கை. பியர்ல் அப்படின்னா முத்து. ப்ராஜெக்ட்னா திட்டம். சைக்ளோன்னா சூறாவளி. சர்க்கஸ் அப்படின்னா வித்தைன்னு சொல்லலாம், இல்லாட்டி அதுக்காட்சி பேரங்கம் அப்படின்னு சொல்லலாம். கறி அப்படின்னா அடுப்பில் கறி வைத்தான். கறினா கோழிக்கறி சமைத்தார். தவளைனா குளத்தில் தவளை குதித்தது. தவளை அப்படின்னா தவளையில் சமையல் செய்தார்கள்னு கூட சொல்லலாம். லை லை வேறுபாடு தெரியதான். வழி, இந்த வழி நேராக பள்ளிக்கு செல்கிறது. வலி, அவன் கையில் கடும் வலி உள்ளது. அரை அப்படின்னா அரை மணி நேரம் காத்திருந்தான், ஆஃப்னு அர்த்தம். ஒன்றில் பாதி அரை. அறை முழுவதும் புத்தகங்கள் நிறைந்திருந்தன. மனம் அப்படின்னா நல்ல மனம் கொண்டவர்கள் அப்படின்னு வரும், உள்ளத்தை சொல்லும். மனம்னா பூமாலை நல்ல மனம் வீசியது. மூணு சுழினா மனம் வீசுதுன்னு அர்த்தம். கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் புணரி, ஆழி, சாகரம், சமுத்திரம், பவ்வம், வேலை, முன்னீர், நீராழி, பெருநீர். வேலை இந்த லைக்கு கூட கடல்னு தான் பேர் வருது, படிச்சுக்கோங்க. அடுத்து எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே, விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, மின்மினி மின்னுவது எதனாலே, பறவைகள் பறப்பது எதனாலே, மின்னல் மின்னுவது எதனாலே, மேகம் கருப்பது எதனாலே, கடலில் அலைகள் எதனாலே, அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே. இது எல்லா கேள்விக்கும் ஆன்சர் உங்களுக்கு தெரியணும். பார்க்கலாம் ஆன்சரு. வானவில் தோன்றுவது மழைத்துளிகள் வந்து சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிக்கிறதுனால வானவில் தோன்றுது. விண்மீன்கள் வந்து தங்களிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுவை இயற்பியல் நிகழ்வால் ஒன்றிணைக்கிறதுனால, ஹைட்ரஜன் அணுக்களை ஒன்றிணைக்கிறதுனால விண்மீன் தோன்றுது. ரோஜா பூவில் ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி இருக்கிறதுனால தான் அது சிவப்பு நிறத்தில் இருக்குது. எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ் தான், படிச்சுக்கோங்க. ரோஜா பூக்கு ஆந்தோசைனின். கோடை காலத்தில் நீராவி போக்கை தடுக்கிறதுக்காக தான் வந்து தாவரங்கள் இலைகளை உதிர்க்குது. மின்மினி பூச்சிகள் மின்மினுக்க காரணம் வந்து அது உடம்புல லூசிபெராஸ் அப்படிங்கிற என்சைம் இருக்குது. பறவைகள் பறக்க காரணம் அதோட எலும்புகள்லையும் இறகுகள்லையும் காற்று பைகள் இருக்கிறதுனால தான் அது பறக்குது. மின் இறக்கத்தால் தான் வந்து மின்னல் மின்னுது. மேகத்தில் அதிக அளவு நீர் இருக்குது, அதில் சூரிய ஒளி வந்து ஊடுருவாது, அதனால தான் மேகம் கருக்குது. மேகம் ஏன் கருப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதான் ஆன்சரு. அடுத்து கடல் அலைகள் தோன்ற காரணம் வந்து பூமியின் மீதான சந்திரனின் ஈர்ப்பு விசையினால தான் வந்து கடல் அலைகள் தோன்றுது. அடுத்து மோட்டார் வண்டி உருவான கதை கொடுத்துருக்காங்க. மோட்டார் வண்டியை கண்டுபிடிச்சது ஹென்ரி ஃபோர்ட். 1983 கண்டுபிடிச்சார். இவர் சிறு வயதுலேருந்தே இதை கண்டுபிடிக்கணுங்கிற ஆர்வத்தோடு இருந்தார். அப்போது நீராவியால் ஓடுற வண்டியை தான் அவர் பார்ப்பார். அப்போலேருந்தே அவருக்கு ஆசை, நம்ம இந்த மாதிரி ஒரு வண்டியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அதுக்கு முயற்சி பண்ணி தொடர்ந்து முயற்சி பண்ணி விடாமுயற்சினால் அவர் மோட்டார் வண்டியை கண்டுபிடித்தார். மோட்டார் மன்னன் யாருன்னு கேட்பாங்க, அது நம்ம ஹென்ரி ஃபோர்ட்டு தான். ஹென்ரி ஃபோர்ட்டுக்கு எந்த ஊருன்னு கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவை சேர்ந்தவர் தான் வந்து ஹென்ரி ஃபோர்ட்டு. தாமே சொந்தமாக மோட்டார் தொழிற்சாலையை நிறுவி ஆயிரக்கணக்கான மோட்டார்களை உருவாக்கினார். உலகமே அவரை புகழ்ந்துச்சு. அவர் தொழிற்சாலையில் இருக்கிற காருங்க வந்து ரொம்ப உலக புகழ் பெற்றதாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மோட்டார் வண்டியை உருவாக்குனது யார்? Henry Ford. Motor மன்னன்னு கூப்பிடப்படுறதும் ஹென்ரி ஃபோர்டு தான். அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். 1983 கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து பார்க்கலாம். அடுத்து லெசனு அறிவின் திறவுகோல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்வு கொடுத்துருக்காங்க. ஆப்பிளை கண்டார் ஆற்றலை தந்தார், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புவியீர்ப்பு விசை கண்டுபிடிச்ச சர் ஐசக் நியூட்டன் பற்றி சொல்லியிருப்பாங்க. அவர் மரத்தடியில் உட்காந்துருக்கும் போது புறா பறந்து போகும், ஆப்பிள் கீழே விழும். ஓகேவா? அடுத்து வேடிக்கை பார்த்தார் வியக்க வைத்தார். பார்க்கில் உட்காந்து சீசா ஆடுறதை பார்ப்பார் இரேன் லெனக். இவர் தான் வந்து ஸ்டெத்தஸ்கோப்பை கண்டுபிடிச்சவர். அப்போ அந்த பசங்க என்ன பண்ணும், ஒரு சைடு காதை வச்சுட்டு இன்னொரு சைடு கீறும், அந்த சவுண்ட் அதுங்களுக்கு நல்லா கேட்கும். இதை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக ஸ்டெத்தஸ்கோப் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை அவங்களுக்கு தோன்றி இருக்குது. அந்த சிந்தனையே சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி அஞ்சாவது பசங்க சிந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொடுத்துருக்காங்க. பூங்காவில் விளையாடுறதை பார்த்து கண்டுபிடிச்சவர் யார்?
இரேன் லெனக். இரேன் லெனக் தான் வந்து ஸ்டெத்தஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆவியை கண்டார், நீராவி இயந்திரம் தந்தார். நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, நீராவி இயந்திரத்தை பார்த்து ஒருத்தர் மோட்டார் கார் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு, மோட்டார் இயந்திரம். அது யார் அவர்? ஹென்ரி ஃபோர்ட், அமெரிக்காவை சேர்ந்தவர். நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த ஜேம்ஸ் what. இவர் நீராவி பாத்திரம் இருக்குல்ல, பாத்திரத்தில் ஆவி அடித்து அந்த ஆவி மேலே போகும்போது அந்த பாத்திரமே மேலே எழும்புறதை பார்த்து நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. யார்? James Watt. நீராவி இயந்திரம்னாலே ஜேம்ஸ் what தான். இவர் ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்தவர். அறிவியலாளர், இதை பிரித்தா என்ன கிடைக்கும்? அறிவியல் ஆளர்னு கிடைக்கும். மணித்துளி, மணி துளி. 10 2 12. வேகமாக, இதற்கு ஆப்போசிட் மெதுவாக. மரப்பலகை, மரம் பலகை. நீராவி, புவியீர்ப்பு, நீர் ஆவி புவி ஈர்ப்பு அப்படின்னு வரும். சமையல் அறை, சமையல் அறை. இதயம் துடிப்பு, இதய துடிப்பு. அடுத்து 1903ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாளன்று 12 நொடிகள் ரைட் சகோதரர்களில் ஒருத்தங்க மட்டும் தான் சொந்தமாக உருவாக்கிய விமானத்தில் பறந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ நேரம்? 12 நொடி. நாள் வந்து 1903 டிசம்பர் 17.
இதோட இந்த பதிவு முடியுது. பேலன்ஸை அடுத்த பதிவில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எழுதி படிங்க, முடிஞ்ச வரைக்கும் எழுதி படிக்க ட்ரை பண்ணுங்கள். நான் இதை வந்து வேர்டில் தான் டைப் பண்ணியிருக்கேன். பிடிஎஃபாக மாற்ற முடிஞ்சால் மாற்றி கண்டிப்பாக கொடுக்குறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.